திரும்பவும் ராசியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன ஆகும்னா அவர்களுக்கு நன்றாக லாபம் வரும். இப்போ இந்த சாட்டன் ஐந்தாம் இடத்தில் பரபரப்புக்குண்டாகிறது என்பது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வேக வேகமாகவும் பரபரப்பாகவும் செய்து ஒரு வெற்றியை கண்டிப்பாக அடைவீர்கள். இதுக்கு முன்னாடி நம்மளை நசுக்கினது சாட்டன் மட்டும் கிடையாது, ராகுவும் சேர்ந்து நசுக்கினாரு. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து நமக்கு ஆப்பு வைத்தார். நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை அப்படியே மிடர வைப்பார். அது பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்த கட்டம், அடுத்த டெவலப்மெண்ட், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கிறார். இப்போ எட்டாம் இடத்துல சுக்கிரன் வயதை அனுசரித்து பெரும்பாலும் ஆண்களுக்கு பெண்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல், நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் லவ் ஃபெயிலியர், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக எமோஷ்னலாக இருக்கிறது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருந்தால் ஏதாவது சின்ன சின்ன உறவு முறை சிக்கல், அது பல விதங்களில் வரலாம். சு இதெல்லாம் மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கும். சில நேரத்தில் ஆண்களுக்கு பெண்களால் உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ உங்கள் எதிரியே வந்து உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஸ்கில்டு ஸ்டாஃப்ஸை, ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸை, உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு காரணமான நபர்களை அப்படியே அழகாக லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து ரூம் போட்டு அவங்களுக்கு விஷயத்தை கற்றுக் கொடுத்து, தமிழை கற்றுக் கொடுத்து, மிஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாம் ட்ரெயின் பண்ணியிருப்பீங்க. அழகாக உங்கள் எதிரி வந்து தூக்கிட்டு போயிடுவார். இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் பக்குவமாக பார்த்து கொள்ளுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அட்டகாசமான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள், விருச்சிக ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் வெகு நேரமாக வெகு காலமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா என்னாலையும் இப்போத்தான் நல்ல விதமான பலன்களை எடுத்து சொல்ல முடியும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் முதலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். வருடாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இந்த நான்கு கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் மீன ராசியில் வக்கிரமாக இருக்கிறார். வக்கிரத்தில் உக்கிரமான பார்வையாக அவர் செவ்வாயை பார்க்கிறார். புதன் என்ற கிரகம் லெவன்த் ஆகஸ்ட் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சூரியன் தனது சொந்த வீட்டில் சிம்ம ராசி மண்டலத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். இதையும் தவிர டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் சூரியனுடன் சேர்ந்து சூரிய புத ஆதிபத்தியமாக இணைய இருக்கிறார். டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் மிதுன ராசியில் இருந்து கடக ராசி மண்டலத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறார். இப்போ மாதாந்திர கிரகங்கள்ல இதுதான் மாற்றங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா, ராசியாதிபதி செவ்வாய் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் திரும்பவும் ராசியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் என்ன ஆகும்னா அவர்களுக்கு நன்றாக லாபம் வரும். சார் நான் விருச்சிக ராசி தான் சார், எனக்கு நல்ல லாபம் வரும் சார். லாபம் வரட்டும், ஆனால் வெளியில போய் லாபம் வரும்னு சொல்லாதீங்க. கடன் கேட்பதற்கு உங்களை சுற்றி நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சாட்டன் அப்படிங்கிறவர் வக்ரம். இப்போ இந்த சாட்டன் தான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை வருஷமா நமக்கு நாலாம் இடத்துல உட்காந்து அர்த்தாஷ்டம சனியா நம்மளை போட்டு நல்லா நஸ்கு நஸ்கு நஸ்கினது மட்டும் இல்லாமல் பத்தாம் பார்வையாக அவர் நமது ராசியை பார்த்தார். இப்போ சனி வந்து தன்னோட விஷப்பார்வையில நம்மளை பார்த்தா என்ன ஆகும்? அதுக்கு முன்னாடி ஏழரை வருஷம் ஏழரை சனி நாங்கப்பா, அப்போதான்ப்பா ஏழரை சனி விட்டுச்சுன்னா டபக்குன்னு பார்த்தா அர்த்தாஷ்டம சனி நாங்கள். இப்போ இந்த சாட்டன் ஐந்தாம் இடத்தில் பரபரப்புக்குண்டாகிறது என்பது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வேக வேகமாகவும் பரபரப்பாகவும் செய்து ஒரு வெற்றியை கண்டிப்பாக அடைவீர்கள். இதுக்கு முன்னாடி நம்மளை நசுக்கினது சாட்டன் மட்டும் கிடையாது, ராகுவும் சேர்ந்து நசுக்கினாரு. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து நமக்கு ஆப்பு வைத்தார். ராகு நான்காம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப நீங்க என்ன கேட்பீங்க, இந்த ராகு வந்து நெகட்டிவ் தானே சார் அப்படின்னா, அந்த ராகுவுக்கு திரிகோணத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். அது வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ ராகு என்ன பண்ணுவார், நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை அப்படியே மிளற வைப்பார். எப்படி மிளற வைப்பாருன்னா, ராகுவோடைய எனர்ஜி, ராகு வந்து குருவோடைய எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிடுவார், சுக்கிரனுடைய எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை அப்படியே மிடர வைப்பார். அது பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்த கட்டம், அடுத்த டெவலப்மெண்ட், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ இவர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற புதன் ஜீவனத்துக்கு வருது. இவர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியத்துக்கு வருகிறது. அதையும் தவிர இவர்களுக்கு ஜீவனாதிபதி பாக்கியத்திலிருந்து ஜீவனத்துக்கு வருகிறார். மாதம் முழுவதும் ராசியாதிபதி சத்துருஸ்தானாதிபதி லாபத்தில். இப்போ இவர்களுக்கு அந்த ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்னாம் இடம், இது நான்கு இடங்களுமே பூரணமான சுபத்துவம் பெறுகிறது. குறிப்பாக எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூபிட்டர் குரு என்பவர் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். எல்லாருக்குமே நன்றாக தெரியும் குருவுக்கு பார்வை பலம். அப்போ என்ன பண்ணுவார்? கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, நமக்கு தேவையான வருமானத்தை ஈட்டுவது, இதை எல்லாத்தையுமே ஜூபிட்டர் பார்த்துக்குவார். ஒன்பது பாக்கியம், பத்து ஜீவனம், பதினொன்று லாபம். இப்போ நமக்கு தொழில் லாபம், பாக்கியம், அபிவிருத்தி, பேமெண்ட் வருவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, சுபஸ்தானம் பலம் பெற்று நமக்கு அது பயனுள்ளதாக அமைகிறது. தேடி பார்த்தா ரெண்டே ரெண்டு மைனஸ் பாயிண்ட் கிடைக்குது. என்னன்னா, எட்டாம் இடத்தில் சுக்கிரன் மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கிறார். இப்போ எட்டாம் இடத்துல சுக்கிரன் வயதை அனுசரித்து பெரும்பாலும் ஆண்களுக்கு பெண்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல், நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் லவ் ஃபெயிலியர், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக எமோஷ்னலாக இருக்கிறது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருந்தால் ஏதாவது சின்ன சின்ன உறவு முறை சிக்கல், அது பல விதங்களில் வரலாம். சுக்கிரன்கிறது சாஸ்திரத்தில் சித்தி, அத்தை, பெரியம்மா, அம்மாவுக்கு நிகரான பெண்களை குறிகாட்டுவதாகத்தான் மூல நூட்கள்ல எழுதியிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவங்க ஏதாவது ஒரு வீடு, வாகனம், ப்ராப்பர்ட்டி ஏதாவது கம்மியான விலையில ஒரு ஆப்ளிகேஷன் மாதிரி கேட்கலாம். இதெல்லாம் மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கும். சில நேரத்தில் ஆண்களுக்கு பெண்களால் உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்துக்கு வெளியில போகும் பொழுது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது புத்திசாலித்தனம். தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க பத்திரமா. வயதை அனுசரித்து அப்பாவுடைய ஹெல்த்தை பார்த்து கொள்ளுங்கள். சூரியன் கேதுவுடன் சேரும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழிலில் வந்து இப்போ என்ன புதுசாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம், என்ன கண்டிஷன்ஸு, பில்லு கட்டிட்டோமா, பேமெண்ட்டு கட்டிட்டோமா, ஜிஎஸ்டி கட்டிட்டோமா, இந்த மாதிரி இன்கம் டேக்ஸு, அட்வான்ஸ் டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டோமா, கரண்ட்டு பில்லு கட்டிட்டோமா, இதெல்லாம் கவனமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. இப்போ சுக்கிரன் அஷ்டமத்தில் வர்றது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. சாட்டனும் இங்கு மார்ஸும் பார்த்து கொள்வது. சனி செவ்வாய் பார்வை என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஒரு சக்சஸ் கிடைக்குதுன்னு வேக வேகமாக முயற்சி செய்வார்கள். அதில் ஒரு கரடு முரடா முயற்சி செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சாட்டன் ஏற்படுத்தி விடுவார். ஒரு கடனை அடைக்கிறதுக்காக கரடு முரடா போய் வேற ஒரு இடத்தில் கடன் வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் ட்ரிகர் ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி பெண்களுக்கு செவ்வாய் கணவனை குறிகாட்டுகிறது. இவர்களுக்கு மாத்துர்ஸ்தானாதிபதி சனி கணவனை பார்க்கிறார். இது வக்கரத்தில் உக்கர பார்வைங்கிறதுனால இவர்களுடைய அம்மாவும் இவர்களுடைய கணவனும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில் வந்து அமர்ந்தால் இவர்களது தலை உருளும். எத்தனை நாள் உருளும்னா எத்தனை நாள் உருளும்னா செவ்வாய் வெளியில வர்ற வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் உருளும். இதை மட்டும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். இதையும் தவிர செவ்வாய்ங்கிறவர் இங்கு எதிரியையும் குறிகாட்டுகிறார். சத்ருஸ்தானத்துக்கு அதிபதி உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை சாட்டான் குறிகாட்டுகிறார். இப்போ உங்க எதிரியே வந்து உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஸ்கில்டு ஸ்டாஃப்ஸை, ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸை, உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு காரணமான நபர்களை அப்படியே அழகாக லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து ரூம் போட்டு அவங்களுக்கு விஷயத்தை கற்றுக் கொடுத்து, தமிழை கற்றுக் கொடுத்து, மிஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாம் ட்ரெயின் பண்ணியிருப்பீங்க. அழகாக உங்கள் எதிரி வந்து தூக்கிட்டு போயிடுவார். இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் பக்குவமாக பார்த்து கொள்ளுங்கள். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு சனியுடைய நாலாவது பார்வையும் செவ்வாயுடைய சனியுடைய பத்தாவது பார்வையும் செவ்வாயுடைய நாலாவது பார்வையும் ஒன்றாக வந்து வருகிறது. அப்போ வார்த்தைகளை விடும் பொழுது கவனம் இருந்தாலும் இந்த வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமைகிறது. இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இவர்கள் தொடர்ச்சியாக பௌர்ணமி திதிகளில், அஷ்டமி திதிகளில் பிரத்யங்கரா, வாராகி மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு, அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு, இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிரதானமான கோயில் இருக்கோ இதனை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த நெகட்டிவான எஃபெக்டு, இந்த டென்ஷனான எஃபெக்டு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் குறையும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. சார், இதையும் தவிர நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் நிறைய அஸ்ட்ராலஜி கண்டென்ட்ஸ் உருவாகி கொண்டிருக்கிறது. Thank you friends.